யாக்கோபு ஏசாவை எதிர்கொண்டு போகையில் யாரை கடைசியில் நிறுத்தினார்? ராகேலையும் யோசேப்பையும். யாக்கோபு ஏசாவை எத்தனை முறை தரைமட்டும் குனிந்து வணங்கினான்? ஏழு முறை. உன்னோடிருக்கிற இவர்கள் யார்? யார் யாரிடம் கேட்டது? ஏசா யாக்கோபிடம். எனக்கு போதுமானவைகள் உண்டு என்று கூறியது யார்? ஏசா. உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என கூறியது யார்? ஏசா. ஏசாவின் முகம் யாக்கோபுக்கு யாருடைய முகம்போல் இருந்தது? தேவனுடைய முகம். யார் கொடுத்த வெகுமதியை ஏசா பெற்றுக்கொண்டான்? யாக்கோபு. நான் உனக்கு முன் நடப்பேன் என்று யாக்கோபிடம் கூறியவன் யார்? ஏசா. யாக்கோபு தனக்கு வீடு கட்டிய இடத்திற்கு என்ன பெயரிட்டார்? சுக்கோத். யாக்கோபு எத்தனை வெள்ளிக்காசுக்கு நிலம் வாங்கினார்? நூறு வெள்ளிக்காசு. யாக்கோபு கூடாரம் போட யாரிடமிருந்து நிலம் வாங்கினார்? ஏமோரின் புத்திரர். யாக்கோபு சீகேமுக்கு எதிரே கட்டிய பலிபீடத்திற்கு என்ன பெயரிட்டார்? ஏல் எலோகே இஸ்ரவேல்.